வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்துக்கிட்டீங்கன்னா வெள்ளியங்கிரி மலையில் பன்னெண்டு மணி நேரமாக ஏறி இறங்கியிருக்கு. அதுலேயே போயிட்டு வந்தாச்சு. இது பதினாலு கிலோமீட்டர் ரோடு தார் ரோட்டில் நடக்கிறதுக்கு என்ன அப்படின்னு ஒரு ஒரு அசால்ட்டாக நினைச்சு
தலைவன் ஒருத்தன் வந்துருக்கான் பாருங்க, நித்யானந்தா. நித்யானந்தா எங்கெல்லாம் இருக்க நீ? இங்கேயும் தலைவன் ஆசிரமம் வச்சிருக்காப்புல.
ஒரு வழியாக விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. விழுப்புரத்தில் இறங்கியாச்சு. இங்கேருந்து வந்து திருவண்ணாமலைக்கு பஸ்ஸு பிடிச்சி போகணும். ஒரு அறுபத்தஞ்சி கிலோமீட்டர்கிட்ட வருது. அது என்ன ஏதுன்னு போய் பார்க்கலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கோம். இது வந்து காட்பாடின்னு போட்டு வந்துருந்துச்சு. ஏழு ஏழை கால் ஏழரைக்கு கிளம்புது இந்த ட்ரெயின். இன்னும் போய்கிட்டே தான் இருக்கோம், இன்னும் வரல. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. திருவண்ணாமலை போய் ரீச் ஆகிட்டு அடுத்த வீடியோ போடுறேன்.
ஆ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக வந்து திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கியாச்சு. இதான் திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன். நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலே நம்ம திருவண்ணாமலை வந்து நல்லா அழகாக தெரியுது. இனி போய் பார்ப்போம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு முன்பாக இருக்கோம். அண்ணாமலையார் சந்நிதிக்கு முன்னாடி இங்கே தான் எல்லாருமே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு தீபம் எரியுது, அந்த தீபத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா இது மெயின். நாங்கள் இப்போ வந்தது வந்து கரெக்டாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்துட்டோம். அதனால் இங்கே பக்கத்துலேயே கோயில் வாசல் பக்கத்துலேயே விநாயகர் சதுர்த்திக்கு அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே அன்னதானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம விளக்கை வந்து நல்லா கும்பிட்டுட்டோம். அதிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பதினாலு கிலோமீட்டர்னு நம்ம நிறைய சேனலில் பார்த்துருக்கோம், சொல்லி கேட்டிருக்கோம். இப்போ வந்து அவங்க கடையில் கேட்டுட்டு கிளம்புறோம்.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஏற்கனவே வெள்ளையங்கிரி மலையை நம்ம அண்ணாச்சி கூட போனோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பயமாகவும் இருந்துச்சு, அதே போல் சந்தோஷமாகவும் இருந்துச்சு, கஷ்டமாகவும் இருந்துச்சு, மன நிறைவாகவும் இருந்துச்சு. இன்றைக்கி வெற்றிகரமாக திருவண்ணாமலை வரணும் வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். அன்றைக்கி வந்து திருவண்ணாமலைக்கு வந்துட்டோம். திருவண்ணாமலை வந்து இப்போ கிரிவலத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்கோம். அடுத்ததாக குண்டரங்கி போக போகிறோம். அதுக்கு அடுத்ததாக பர்வதமலை. இப்படி அடுத்தடுத்து சிவதலங்களுக்கு நம்ம போய்கிட்டே இருக்க போகிறோம். இன்றைக்கி வந்து வெள்ளையங்கிரி அடுத்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் தரிசனம் மற்றும் கிரிவலம் தொடக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஆதரவு தாருங்க. ஆன்மீக தலங்களுக்கு நாங்கள் சென்று வருகிறோம்.
முதல் தரிசனமா இந்திரலிங்கம்.
ஆமாம்.
இப்போ முதலாவது தரிசனம் வந்து இந்திரலிங்கம்.
எல்லாம்
இந்திரலிங்கம் தான் முதல் தரிசனமாக நமக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா நம்ம இப்போ தான் முதல் முறையாக வர்றதுனால அடுத்தடுத்து வீடியோவில் எதை எதை நாங்கள் பார்க்குறோமோ அதை போடுறோம்.
முதல் முதல்ல கோயிலை விட்டு தாண்டின உடனே இந்திரலிங்கம் இருந்துச்சு. அந்த இந்திரலிங்கத்தை நம்ம தரிசனம் செஞ்சுட்டு வந்துட்டோம். ஆனால் இங்கேயும் எங்கள் தலைவன் ஒருத்தன் வந்துருக்கான் பாருங்க, நித்யானந்தா. நித்யானந்தா எங்கேயெல்லாம் ஏன் இருக்க நீ? இங்கேயும் தலைவன் ஆசிரமம் வச்சுருக்காப்புல. ஆ கேட்டால் கைலாசத்தில் இருக்காங்க, அங்கே இருக்காங்க அங்கே. ஆனால் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு ஆசிரமம் இருக்குது. இன்னும் பக்தர்கள் அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்படின்னு தான் தெரியல. இங்கேயும் நித்திக்கு ஆசிரமம் இருக்குங்க திருவண்ணாமலையிலே.
வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம ரெண்டாவது லிங்கம் பார்க்க போகிறோம். ரெண்டாவது லிங்கம் வந்து அக்னி லிங்கம். ஆனால் நாங்கள் வந்தன்னைக்கு எல்லாமே கதவு மூடி தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் அது கதவு வழியாக பார்த்து தரிசித்துட்டு தான் போனோம். ரெண்டாவது அக்னிலிங்கம். அதுக்கப்புறம் நம்ம வந்தோம்னா துர்வாச முனிவர், துர்வாச முனிவரோட கோயில் ஒன்று இருந்துச்சு. இப்படி வார வழியிலெல்லாம் நிறையா கோயில்கள் இருக்குது. அது அத்தனையும் போட்டோம்னா வீடியோ பெருசாக போயிடும். அதனால் நாங்கள் வந்து லிங்கத்தை மட்டும் இப்போ காட்ட போகிறோம். நம்ம அடுத்தடுத்து போகிற வழிகளில் என்னென்ன லிங்கங்கள் இருக்குது அது மட்டும் நம்ம பா ஃபோக்கஸ்டாக காட்டுவோம். வேறு எதுவும் கோயிலெல்லாம் காட்ட, ஏன்னா வழி நெடுக கோயில் தான். நீங்கள் எண்ணில் அடங்காத கோயில்கள் வந்து திருவண்ணாமலை சு அந்த கிரிவல பாதை சுற்று வட்டாரத்தில் அவ்வளவு கோயில்கள் இருக்குது. இப்போ அடுத்ததாக வந்தோம்னா அடுத்ததாக நிருதி லிங்கம். அடுத்த லிங்கம் மூணாவது, நல்லா பார்த்துக்கோங்க, இது மூணாவது லிங்கம் நிருதி லிங்கம்னு சொல்லி மூணாவது லிங்கமாக இருக்குது. இப்போ நம்ம அந்த அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம், பார்த்துக்கோங்க. இப்போ அது கொஞ்சம் உள்ளே போய் லெஃப்ட் சைடில் உள்ளே போய் கும்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல சிறப்பாக இருக்குது. இப்போ போக போக ஆனால் என்னன்னு தான் தூரம் எவ்வளோன்னு தெரியல. நம்ம வந்து கூகுள் மேப்பு பார்த்துக்கிட்டா கொஞ்சம் தூரம் தெரியும். ஆனால் நீங்கள் போகிறவங்க வந்து முழு பக்தியோடு போங்க. நீங்கள் கிலோமீட்ரு எவ்வளோ கிலோமீட்ரு என்ன ஏது எதையுமே பார்க்க வேண்டாம். அப்படியே போய்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக போயிடலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த நம்ம லிங்கத்தை நோக்கி நம்ம செல்ல இருக்கிறோம். நானும் அண்ணன் சந்தனகுமார் அவர்களும் செல்கிறோம். பின்னே வழி நெடுக பார்த்துக்கிட்டிங்கன்னா மான்கள் இதெல்லாம் நான் எங்கேயும் பார்த்ததில்ல, இங்கே பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள் பாருங்கள் வழி நெடுக கம்பி வேலி இருக்குது. மலையை சுற்றி பதினாலு கிலோமீட்டருக்கும் பாதுகாப்பான கம்பி வேலிகள் எல்லாமே இருக்குது. ஆனாலும் இந்த மான்கள் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இங்கே வந்து நம்ம மக்களோட மக்களாக வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது முக்கியமான இடம்னு சொல்லுவேன், திருநேர் அண்ணாமலையார் கோயில்னு சொல்லியிருக்கு. அதாவது அந்த ஜோதி, நம்ம ஜோதி இப்போ எரியிறது அதுக்கு ஆப்போசிட் நேரடியாக அந்த இது இருக்குது. நம்ம அண்ணாமலையார், அதாவது திருநேர் அண்ணாமலையார் கோயில்னு இருக்குது. ஏன்னா இது ஆப்போசிட் சைடுன்னு நான் நினைக்கிறேன். இதோ வந்துட்டார்ல நம்ம தலைவர். இந்த பாருங்க, ஏற்கனவே அங்கே இந்திரலிங்கத்தை தாண்டினோடனே இவர் நித்திய ஆசிரமம் இருந்துச்சு. இப்போ இது மிக பிரம்மாண்ட ஆசிரமம், நித்தியோட ஆசிரமம். பாருங்கள், மனுஷன் வாழ்கிறான் மனுஷன். இவனை மாதிரி ஒரு மனுஷன் இந்த பிறவியில் எவனுமே பிறக்க முடியாது. பாருங்கள், இன்னொருத்தன் என்னடானா அங்கே அந்த மலை கோயம்புத்தூர் மலையை கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். இங்கே பார்த்தா நம்ம தலைவர், எங்கே பார்த்தாலும் நம்ம தலைவர் தான் இருக்கார். பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து சூரியலிங்கம். இப்படி போக வழிநடுகளில் லிங்கங்கள் இருக்குது. அதுக்கான மேப்பெல்லாம் ப்ராப்பராக அடித்து வச்சுருக்காங்க. ஆனால் என்ன, எல்லாம் வந்து நீங்கள் கவனமாக பார்த்து போனீங்கன்னா அது தெரியும். இதுதான் நம்ம சூரியலிங்கம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இப்போ எத்தனாவது லிங்கத்துக்கு வந்துட்டோம்? ஒன்று ரெண்டு மூணு நாலாவது லிங்கம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சூரியலிங்கத்துக்கு வந்து இப்போ அடுத்த லிங்கத்துக்கு போகிறோம். இதோ அடுத்த லிங்கத்துக்கு வந்துட்டோம். இது வந்து வருணலிங்கம். நல்லா பார்த்தீங்கன்னா வருணலிங்கம். ஆனால் என்ன, எல்லாமே வந்து நடை வந்து சாத்தி வச்சுருக்காங்க. அது ஒன்று வந்து பெரிய இது பெரிய தவறு ஒன்று என்னென்னாலுங்க, போகிற வழி நடுவே அந்த போடை மறைக்கிற மாதிரி என்னென்ன லிங்கம்னு எழுதி வச்சுருக்காங்க. அந்த போடை மறைக்கிற மாதிரி கழிப்பறை இங்கே இருக்குது, மயத்தை பிடுங்கினது இங்கே இருக்குன்னு சொல்லி லூசுத்தனமாக கட் அவுட் வச்சுருக்கானுங்க. எல்லா மொழியிலையும் போட்டு கட் அவுட்டை மயிறு மட்டும் அடித்து வச்சு திருவண்ணாமலையை நாசம் பண்ணுறது இந்த கழிப்பறை மயிருன்னு இவங்க தான். அதுக்கப்புறம் நம்ம வந்தது வந்து வாயு லிங்கத்துக்கு வந்துட்டோம். இந்த ஒரு பக்தியாக நம்ம போகிற இடத்துலலாம் இவனுங்க தொல்லை தாங்க முடியலைங்க. இப்போது எல்லாத்தையும் வியாபாரம் பார்க்குறவங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யணும்னு தெரியல. இதை கொஞ்சம் தவிர்த்தா நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தது வந்து மூக்குப்பொடி சித்தர் ஆசிரமம். மூக்குப்பொடி சித்தர் ஏற்கனவே நம்ம நிறைய பிரபலமானவர் இவர். இவர்கிட்ட வந்து ஒரு பேர் என்ன, ஒரு குக்கரில் நின்னார் ஒருத்தர். அவர் என்னமோ ஒரு பேரை, அவர் பேர் சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரல. குக்கர் சின்னத்தில் கூட நின்னார் அவர். அவர் அடிக்கடி வருவாருன்னு நினைக்கிறேன். நிறைய பெரிய பெரிய ம மகான்கள்லாம் வந்து கும்பிட்ட கும்பிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சந்திரலிங்கம்னு இருக்குது. இந்த லிங்கத்தை வேணால் அந்த லிஸ்ட்டில் இருக்கா என்னன்னு தெரியல. சந்திரலிங்கம் உள்ளே போனால் அங்கே எதுவுமே தெரியல, கதவு ஃபுல்லாக பூட்டி தான் இருக்குது. ஆனால் இது இந்த லிங்கம் வந்து இது இந்த லிஸ்ட்டில் உண்டா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த மேப்பில் பார்க்கும்போது இது இருந்தது மாதிரி தெரியல. ஆனால் அதையும் நம்ம வணங்கிட்டு அடுத்த லிங்கத்துக்கு போகிறோம். இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கிறது வந்து குபேரலிங்கம். இப்போ குபேரலிங்கத்துக்குள்ளே நம்ம அந்த கோயிலுக்குள்ளே நுழையிறோம். இதுதான் வந்து நல்லா பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஆனால் இதுவும் வந்து திறந்தில்லை. இதுவும் அந்த கேட்டை அடைச்சி தான் இருந்துச்சு. நம்ம வெளியில் நின்று தான் கும்பிட்ற மாதிரி இருந்துச்சு. இதுதான் குபேரலிங்கம். அதுக்கடுத்து இதை நீங்கள் நிறைய இப்போ இந்த ரீல்ஸில், இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. இதுதான் இடுக்கு பிள்ளையார் கோயில்.
இந்த கோயில் வந்து அந்த உள்ள சின்ன ஒரு வாசல் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே நுழைஞ்சு வெளியில் வந்தால் மறுபிறவி கிடையாது, அல்லது நோய்கள் தீர்ந்துடும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு லைனில் நின்று இதுக்குள்ளே நுழையிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் இங்கேயும் ஒரு பித்தலாட்டம் என்னென்னா, இந்த வாசல்லே வந்து ஒரு நாலஞ்சு பேர் நின்றுக்கிட்டு வாரவங்களுக்கெல்லாம் திருநீறு ஊசி கொடுத்தோம்னு சொல்லி அவங்ககிட்ட ரூபா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய தவறானது. இப்போ அடுத்த ஒரு லிங்கத்துக்கு வந்துட்டோம். மேக்ஸிமம் இதுதான் லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இந்த லிங்கத்தை வந்து நம்ம கும்பிட்டுட்டு இதோட நம்ம முடியுது.
நம்ம இறுதியாக வந்து
அடுத்த லிங்கம் ஈசான லிங்கம்னு நினைக்கிறேன். இதை கும்பிட்டு முடிச்சோன்னா நம்ம முடியுது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் வெற்றிகரமாக அத்தனை லிங்கங்களையும் பார்த்துட்டு கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். எத்தனை கிலோமீட்டர்னா இருக்கும்? ஆ
அவ்வளோதான், ஒரு அரை கிலோமீட்டர்.
இன்னொரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பதிமூணு கிலோமீட்டர் பதிமூணு பதிமூன்றரை கிலோமீட்டர் வெற்றிகரமாக முடிச்சாச்சு. இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் மட்டும் போயிட்டாச்சுன்னா கோயிலுக்கு போயிடலாம்.
அந்த அரை கிலோமீட்டர் வரவே மாட்டாங்க.
ஆமாம், அந்த அரை கிலோமீட்டருக்கு தான் காலு கவட்டை ஓட்டுட்டு போகுது. அதுதான் என்னன்னு தெரியல. ஒரு வழியாக நாங்கள் நினச்சது ஆசைப்பட்டது எல்லாம் ஒன்று ஒன்றா நாங்கள் நிறைவேற்றிக்கிட்டே இருக்கோம்.
நிறைவேற்றிட்டு
அடுத்து வெற்றிகரமாக அந்த இந்த மாதம் முடிஞ்சு அடுத்த மாதத்தில் கொண்டனங்கி மலையில் ஏறுதோம். அதை வீடியோ எடுத்து போடுதோம். நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. சரியா? நன்றி, வணக்கம்.
முன்னாடி இருந்து எடுக்கும்.
முன்னாடி இருந்து அந்த பில்டிங் கில்டிங் இருக்கா தெரிய மாட்டேங்குது. சைட்லேருந்து எடுத்துக்கிறதால. வா சொல்லு, உன் அனுபவத்தை சொல்லு பார்ப்போம். சரி, அப்போ அங்கே அங்கே போய் சொல்லுவா. ஒரு வழியாக முடிச்சாச்சு.
ம் கோபுரத்தை பார்த்துக்கோங்க.
முடிச்சுட்டு வந்து கோபுரத்தை, ஆமாம் நல்லா தெரியுதா?
கோபுர கோபுரத்தை பாருங்க. இப்போ இப்போ நல்லா தெரியும். தெரியுதா?
ஆ, ஒரு வழியாக பதினாலு கிலோமீட்ரு முடித்து வந்து ஒரு மனநிறைவோடு திரும்பியாச்சு.
எத்தனையோ மலை ஏறி இருக்கும்.
இது
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதாவது பார்த்துக்கிட்டீங்கன்னா வெள்ளியங்கிரி மலையில் பன்னெண்டு மணி நேரமாக ஏறி இறங்கியிருக்கு. அதுலேயே போயிட்டு வந்தாச்சு. இது பதினாலு கிலோமீட்ரு ரோடு தார் ரோட்டில் நடக்கிறதுக்கு என்ன அப்படின்னு ஒரு ஒரு அசால்ட்டாக நினச்சிட்டு நானும் இந்தா இருக்கான் பாருங்க, ரெண்டு பேரும் போயிட்டோம்.
அசால்ட்டாக இருந்துட்டோம்.
பட் இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா என் காலை மட்டும் கொஞ்சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பதினாலு கிலோமீட்டர் நடந்தது என்னமோ இங்கே திருவண்ணாமலையிலேருந்து பாபநாசம் மலைக்கு நடந்து போயிட்டு இருந்த மாதிரி இருக்குது. ஆகையால் எல்லாமே கஷ்டம்தான். மலை மேலே போகிறது க கஷ்டம், ரோட்டில் நடக்கிறது ஈஸின்னு எடுத்துக்கிட்டே வேண்டாம். சிவன் எல்லாருக்கையும் தலை மேலே ஒரு பாரத்தை வச்சு தான் நம்மளை சோதிக்கான்.
கஷ்டத்தை கொடுக்கும்.
அது வந்து கண்டிப்பாக தெரியுது. அடுத்து அடுத்த மாதம் வந்து கொண்டரங்கி மலை போகிறோம். அங்கே வச்சு எப்படின்னு வீடியோ போடுறோம், கண்டுகளிங்க. இவ வந்து வராமல் இங்கே வாடகைக்கு வந்து உட்காந்துட்டு இருந்தாளுங்க.
தூக்குன ஆட்கள்
ஒரு ஆள் கிடக்காரங்க,
இதுதான் எங்க புலவர்.
கொஞ்சம் கிழவர். இவெல்லாம் வராமலே வாயில் வடை சுடுவது எப்படி என்று கற்றுக்கொண்டவர்கள். அதில் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.